Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று மார்க்கெட் வந்து நல்லாவே ஏற்றத்தில் முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நானூற்றி முப்பத்தி நாலு பிஎஸ்சி புள்ளிகள் ஏறி இருக்கு, நூற்றி முப்பது புள்ளிகள் என்எஸ்சி ஏறி இருக்கு சார். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகும் சார்?
மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்றத விட இன்னைக்கு கவனிக்க வேண்டிய அந்த கீ லெவல்ஸ் என்னன்றது நம்ம கவனிச்சோம்னா that is more important. நேற்றைய தினம் நம்ம சொன்ன அந்த ஒரு லெவலை தாண்டி சந்தை செல்லும் பொழுது twenty four nine hundred eight ninety nine அப்படின்றது தான் நேற்றைய தினத்துடைய ஹை நம்ம பார்க்க முடியுது. பட் அந்த லெவலில் வந்து மறுபடியும் செல்லிங் ப்ரெஷர் வந்து தான் இந்த செவன் தேர்ட்டி கிட்ட நேற்றைய தினம் சந்தையின் முடிவு, வர்த்தகத்தின் முடிவில் சந்தை முடிஞ்சது வந்து இந்த செவன் தேர்ட்டி. ஸோ ஹையர் லெவல்ஸில் செல்லிங் ப்ரெஷர் வருகிறது. இது ஒரு பக்கம். இரண்டாவது நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் இருபத்தி நான்காயிரத்தி ஐயா ஐநூறு அப்படின்ற அந்த லெவல் வந்து தற்போதைய நிலைமைக்கு வந்து ஒரு ஒரு டீசன்ட் சப்போர்ட் அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் ஆகி வருகிறது. ஏன்னா கடந்த மூன்று செஷனாக பார்த்தோமானால் ஐநூற்றி ரெண்டு, அப்புறம் ஐநூற்றி இருபத்தி ஆறு, ஐநூற்றி முப்பது, அப்புறம் அறுநூற்றி பன்னெண்டு, இப்படி இருக்கக்கூடிய லோஸ், ரைசிங் லோஸ், இது வந்து நமக்கு ஒரு ஃபேவரபுளாக நம்ம எடுக்க எடுக்கக்கூடிய ஒரு காரணி காரணி. ஸோ சந்தையின் போக்கு வந்து டெஃபினட்டாக இன்னும் கொஞ்சம் மொரால் பூஸ்டிங்காக கொஞ்சம் உற்சாகமாக செல்லும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா அந்த சப்போர்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. மூன்றாவது கவனிக்க வேண்டியது, இன்றைய தினத்துடைய க்ளோஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மிகவும் மிகவும் இம்பார்ட்டண்ட்டான இருக்கக்கூடிய ஒரு க்ளோஸ். இந்த இன்றைய தினத்துடைய க்ளோஸ் வந்து இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது, எட்நூத்தி நாற்பது அந்த லெவலுக்கு மேலாக சந்தை இன்றைய தினம் வர்த்தகத்தின் முடிவில் க்ளோஸ் செய்யுமானால் டெஃபினட்டா அந்த இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேலாக செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு அடுத்த வாரம் துவக்கத்தில் நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. So this is a very important thing. அது அண்ட் இந்த க்ளோஸ் தான் இன்றைய தினத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இருக்கக்கூடிய ஒரு ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். மற்றபடி I think twenty four six twelve அப்படின்ற ஒரு சப்போர்ட், அதே போல் டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். But twenty four eight thirty nine அப்படின்ற லெவலுக்கு மேலாக சந்தை இன்று க்ளோஸ் செய்ய இருந்தால், இல்லை க்ளோஸ் செய்தால், I think அடுத்த வாரம் சந்தை மிகவும் உற்சாகத்தோடு அந்த இருபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகள் தாண்டி சந்தை இன்னும் அந்த மூவ் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்ன்றதை எதிர்பார்ப்பு.
ஓகே சார், எடுத்த எடுப்புலயே அதிரடியாக மூணு விஷயங்களை இன்னைக்கு கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
எஃப்ஐஐ என்ன சார் பண்ணாங்க, விற்கிறாங்களா?
எஃப்ஐஐ நேற்று வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இரநூறு கோடி கிட்ட நெட் செல்லராக மாறி இருக்காங்க கேஷ் செக்மெண்ட்ல. டிஐஎஸ் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி கிட்ட நெட் பையர். பட் இந்த மாசத்தோடைய நான்கு ஐந்து நாள் நான்கு நாள் ட்ரேடிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திங்கள் அன்று துவங்கிய இந்த மாதத்துடைய வர்த்தகம், நேற்றைய தினம் வரை அந்த நான்கு நாட்களுடைய வர்த்தகம் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு நாலாயிரத்தி எழுநூறு கோடி நெட் செல்லர் கேஷ் செக்மெண்ட்ல இருக்காங்க. This is for June. இந்த நாலு நாட்களுக்கு மட்டுமே. டிஐஎஸ் வந்து ஒரு பத்து பன்னெண்டாயிரம் கோடி நெட் பையராக இருக்கிறாங்க. So this is the current status. இப்போ நேற்றைய தினம் இரநூத்தி எட்டு கோடி கிட்ட நெட் செல்லராக இருந்திருக்கக்கூடிய எஃப்ஐஐ, டிஐஎஸ் வந்து ஒரு two thousand six hundred crores net பையராக இருக்காங்க.
சார், நேற்று காலையில் பேசும்போது எஃப்ஐஐ வந்து முந்தா நேற்று நல்லாவே வாங்கியிருக்காங்க கார்த்திகேயன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம்.
நேற்று பார்த்தீங்கன்னா கம்மி லெவலில் தான் விற்றுருக்காங்க.
ஆமாம்,
ஏன் திடீர்னு விற்கிற ஸ்டேஜுக்கு போயிருக்கு?
ஏன்னா இன்னைக்கு வந்து சில குறிப்பிட்ட டிசிஷன்ஸ் வருது. ஒன்று வந்து நம்மளுடைய ஆர்பிஐ மீட்டிங், அந்த பாலிசி மீட்டிங் வந்து இன்றைய தினம் முடிவடைகிறது. ஸோ அதுக்கு ஒரு ரேட் சேஞ்சஸ் உடைய அவுட்கம், அதோடைய டைரக்ஷன், அது நடக்குமா அப்படின்ற ஒரு ஒரு பேலன்சிங் அவுட் கொஞ்சம் மைல்டு Profit டேக்கிங்கோட அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். யூஎஸ்ல வந்து ஜாப்ஸ் டேட்டா, அதாவது வேலை வாய்ப்புகள் எவ்வளோ உருவாக்கி இருக்கிறது அப்படின்றது, அந்த எக்கனாமிக் டேட்டா வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ இது ரெண்டுமே கொஞ்சம் கீ ஃபேக்டர்ஸ். ஆர்பிஐ இங்கே சொல்லுகின்ற அந்த ஒரு டைரக்ஷன் எப்படி இருக்கும், அவங்களுடைய காமெண்ட்ரி எப்படி இருக்கும், அது வந்து அந்த ரேட் கட் நடக்குமா, ஸோ இது எல்லாமே கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் லைங் லோ தான் நேற்றைய தினம். இன்றைக்கு வந்து இந்த முடிவுகளை பார்த்து தான் அந்த பெரிய அளவில் I think அடுத்த set of direction in terms of இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது அவங்களுக்கு வந்து இதை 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 பொறுத்து தான் அவங்க முடிவு எடுப்பாங்கன்றது என்னுடைய திங்கிங்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் ஏதாவது இருக்கா சார்? இல்லை ரொம்ப லோ ஆகிட்டே வருது டெய்லி டெய்லி.
ஆமாம், ரெண்டு மூணு என்னமோ தான் இருக்குது. பட் இந்த ஷேர் வந்து ஒன்றும் யாருக்குமே வேல்யூ இல்லாத, ஐ மீன் நமக்கு பயனடையாத ஒரு பங்கு. ஸோ பெரிய அளவில் நமக்கு அதை கவனிக்கணுன்றது ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஓகே, இதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி காலாண்டு முடிவுகளுக்குன்னு தனியாக ஒரு சீசன் வச்சு நம்ம லைவ் ஒன் டு ஒன் உட்காந்து பேசலாம் சார். என்னென்ன கவனிக்கணும், என்னென்ன செக்டர்ஸ் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்,
அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆசியன் மார்க்கெட் லெவல் எப்படி ஓப்பன் ஆயிருக்கு, அமெரிக்கா மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
நேற்றைய தினம் நூற்றி ஒன்பது நூற்றி இருபது புள்ளி கிட்ட ஏறக்குறைய வர்த்தகத்தின் முடிவில் யூஎஸ் மார்க்கெட்ஸ் டவ் ஜோன்ஸ் வந்து ஏற்றத்தோட தான் முடிஞ்சிருக்கு. பட் இன்றைய காலை ஏ ஆசிய மார்க்கெட், ஆசிய சந்தைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேங்செங் வந்து ஒரு எழுபது நூறு புள்ளிகள் சரிவோடவும், அதே எழுபது நூறு புள்ளிகள் உயர்வோட நிக்கை டூ டுவெண்ட்டி ஃபைவ் வந்து தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. So sort of mixed bag. அவங்களும் அந்த யூஎஸ் ஜாப்ஸ் டேட்டாக்காக காத்திருக்கிறாங்க. இரண்டாவது வந்து இந்த ட்ரம்ப் அண்ட் மஸ்க் இவங்களுக்குள்ள அந்த கருத்து வேறுபாடு வந்து ரொம்ப பெரிய அளவில் நேற்று ஒரு இம்பேக்ட் கொடுத்ததை பார்த்தோம். இன்ஃபேக்ட் டெஸ்லாவுடைய பங்குகள் பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை சந்தித்த ஒரு நாள் அப்படின்றது நேற்றைய தினம். முக்கியமாக மஸ்க் வந்து இந்த டேக்ஸ் பில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பதாக நம்ம பேசியிருந்தோம். ட்ரம்ப்புடைய டேக்ஸ் பில் வந்து அவங்க பா அவங்களுடைய செனட் அண்ட் காங்கிரஸ்ல வந்து ஃபோர்ஸ் அது வந்து அமல்படுத்த போறாங்க அப்படின்றது. அதுக்கு அகென்ஸ்டா வந்து மஸ்க் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய கருத்து வேறுபாடை உண்டு பண்ணியிருக்கு அந்த ரெண்டு நபர்களுக்கு, நண்பர்களுக்கும் உள்ளாக. ஸோ இதுக்கு இதன் காரணமாக அங்கே டெஸ்லா பங்குகள் வந்து ஒரு சரிவை சந்தித்து நேற்றைய தினம் பார்த்தோம். இது வந்து சந்தைக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் அந்த டேக்ஸ் பில் வந்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபராக மஸ்க் அவர் அந்த சமயத்தில் அவர் டிஓஜியில் இருந்தார். இப்போ டிஓஜியிலேருந்து வெளியேறி இந்த பேச்சை வந்து சொல்லியிருக்காரு. So we have to wait and watch. So Asian markets வந்து அந்த ஜாப்ஸ் ரிப்போர்ட் ப்ளஸ் இந்த ஒரு பிரச்சனை வந்து எப்படி போகும், எப்படி நடைபெறும், இது வந்து எப்படி பெருசாக வளருமா இல்லை அந்த ஹவுஸு அதாவது ரிப்பப்ளிகன்ஸே வந்து டிவைடட் ஆகுமா என்ற ஒரு கவலையும் சந்தைக்கு இருக்கிறது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு அது ஒரு மிக்ஸ்ட் பேக்காக தான் நம்ம பார்க்குறோம் கார்த்தி.
சார், இப்போ யூஎஸ் ஜாப் டேட்டாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உலக நாடுகள் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுனீங்க.
ஆமாம்,
அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன சார்? சப்போஸ் அது வந்து பாசிட்டிவா வருது, நெகட்டிவா வருதுன்னா என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும்?
இல்லை பாசிட்டிவாக வருதுன்னா more jobs being created, more jobs being கிரியேட்டட்னா அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வேலை வாய்ப்புகள் அரசாங்கம் வழியாகவும் மற்ற நான் நான் கவர்மெண்ட் பேரோல்ஸ் அப்படின்னு அரசாங்கமை விட்டு பிரைவேட் செக்டர் உருவாக்கின்ற அந்த வேலை வாய்ப்புகள். இதில் வந்து என்ன அட்வான்டேஜ்னா நமக்கு அந்த நாடுகளில் சோஷியல் செக்யூரிட்டி அப்படின்றது அப்படின்னா என்ன, நமக்கு வேலை செய்யக்கூடிய திறன் இருந்து நமக்கு வேலை இல்லை என்றால் அரசாங்கம் வந்து நமக்கு ஒரு சப்போர்ட், ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து நமக்கு நமக்கு அரசாங்கம் வந்து தர கடமைப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து வியாழன் அன்று வரும். ஜாப்லெஸ் கிளைம்ஸ் அப்படின்றது ஒன்று வரும். ஸோ நம்ம வந்து இன்சூரன்ஸ் கிளைம் இந்த நாட்டில் நம்ம எப்படி செய்கிறோமோ அதே போல் வேலை இல்லை என்றால் அந்த ஒரு கிளைம் எழுதி அந்த கவர்மெண்ட் ஏஜென்சி ஒவ்வொரு இருக்கின்ற ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு மாநிலத்திலேயே இருக்குது, அந்த யூஎஸ் நாடும் பூராவும் இருக்குது. ஸோ அங்கே போய் நம்ம அந்த ஜாப்லெஸ் கிளைம்ஸ் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணி அந்த வாரத்துக்கான ஒரு குறிப்பிட்ட சிறிய சிறிய தொகை நம்ம வாழ்வாதாரத்துக்குள்ள அந்த ஒரு தொகையை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ஜாப்ஸ் ரிப்போர்ட் வருகிறது எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா, இப்போ அங்கே வந்து பெரிய அளவில் அந்த வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் பட்சத்தில் இந்த ஜாப்லெஸ் கிளைம்ஸோட ரிக்குவயர்மெண்ட் வந்து குறையும். அப்படி இருந்தால் அரசாங்கத்துடைய டெபிசிட்ஸ் அண்ட் பே அவுட்ஸ் வந்து you know குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. So that is healthy for their fiscal deficit ஒன்று. இரண்டாவது வந்து ஒரு வேலை வாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படின்னு அப்படின்றது நம்ம பார்க்க போகுமானால் that means அவங்களுடைய பொருளாதாரம் வந்து வளர்கிறது. வேலை வாய்ப்புகள் உருவாக்கினாதான் ஒரு பொருளாதாரம் வள வளருது வளருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ கிரியேஷன் ஆஃப் ஜாப்ஸ் இந்த positive side means economic expansion. அதே சமயத்தில் கவர்மெண்ட்டுக்கு வந்து அந்த கொடுக்க வேண்டிய பணமும் அந்த தொகை வந்து குறையும். இதே நெகட்டிவாக வந்தால் இப்போ ஜாப் ஜாப்ஸ் டேட்டா வந்து நம்ம குறைவாக தான் இந்த வேலை வாய்ப்புகள் கிரியேட் ஆயிருக்குன்னா என்ன நடக்கும்? அப்போ there is a struggle in the economy. So பெரிய அளவில் எக்ஸ்பேன்ஷன் கார்பரேட்ஸ் பண்ணவில்லை, வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. அதே சமயத்தில் அரசாங்கத்தோடைய பே அவுட் வந்து கூடும். That means அவங்களுடைய டெபிசிட் ஆல்ரெடி ரொம்ப பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு டெபிசிட் ஒன் பாயிண்ட் த்ரீ ட்ரில்லியனுக்கு மேலே வந்து அவங்களுக்கு டெபிசிட் இருக்கு. இது வந்து இந்த இவ்வளோ பெரிய டெபிசிட்ல இன்னும் அது அதிகரித்தால் இது எப்படி செட்ரைட் ஆகும் என்ற ஒரு கவலை. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டும் மூவ் ஆகும். So you know everything changes. அவங்களுக்கு வந்து இந்த ஜாப்ஸ் டேட்டா வீக்லி அனௌன்ஸ் பண்ணாங்க, நமக்கு வந்து எப்போ வருதுன்றதே அவனுக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இதுதான் இந்த ஜாப்ஸ் டேட்டாவோட இம்பார்ட்டன்ஸ் கார்த்திக்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன sir?
Okay, high delivery செக்ஷன்ல நம்ம பார்க்க போமானால் பெரிய அளவில் இன்வெஸ்டிங் செய்திருக்கக்கூடிய லிஸ்ட் ஆஃப் பங்குகள் அப்படின்னு பார்க்க போமானால் முக்கியமாக V B L, I C I C I General Insurance, Axis Bank, Bharti Airtel, H D F C A M C, Havells அப்படின்ற இந்த பங்குகள் வந்து நேற்றைய தினம் ஹை டெலிவரி நடந்திருக்குது. அதே சமயத்தில் லாங் பில்டப் அப்படின்னு பார்க்க போகுமானால் ஏறக்குறைய ஒரு எழுபதுக்கு மேலாக பங்குகள் வந்து நேற்றைய தினம் லாங் பில்டப்னா அடுத்த பட்டியல் இருக்கிறது. ஸோ அப்படி பார்க்க போகுமானால் முக்கியமாக Fortis, Mazagon Dock, Hindustan Zinc, Blue Star, Titagarh Wagons, N B C C, M G L இது எல்லாமே வந்து நேற்றைய தினம் லாங் பில்டப் அந்த லிஸ்ட்ல வந்திருக்கு. அதே போல் ஷார்ட் பில்டப், அதாவது ஷார்ட் சைட் பொசிஷன்ஸ் எஃப்என்ஓ நடக்கக்கூடியது ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் பேலன்ஸ்டாக தான் இருக்கு கார்த்தி. திருப்பியும் long build up, short build up ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் பேலன்ஸ். ஒரு பத்து பங்குகள் நெட் கவுண்ட்ல வந்து ஒரு டென் ஷேர்ஸ் டிஃபரன்ஸ் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடியது ஒரு மார்க் சந்தையில ஒரு டைரக்ஷன் இல்லாமல், ஒரு தெளிவு இல்லாமல் தான் இருக்கிறோம், ஒரு பேலன்ஸ்டாக இருக்கிறோம் அப்படின்றத நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஷார்ட் பில்டப் பார்க்க போனால் முக்கியமாக சாம்பல் ஃபர்டிலைசர்ஸ், பயோகான், ஹட்கோ, ஆர்விஎன்எல், ஆக்சிஸ் பேங்க். ஸோ அங்கே வந்து ஹை டெலிவரியில் ஆக்சிஸ் பேங்க் நடந்திருக்கு, இங்கே ஷார்ட் பில்டப்பும் நடந்திருக்கு. ஸோ அதில் ஏதோ ஒரு மூவ்மெண்ட் வந்து இந்த தினம் எதிர்பார்க்கிறது சந்தை அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் N C C and Bajaj Finserv. Karthi.
Thank you so much sir. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கோம். இன்னைக்கு இந்த வாரத்தோட கடைசி trading day, Monday opening bell ஷோல சந்திப்போம் சார். அதுக்கிடையில சண்டே வீக்லி ரவுண்ட் அப் ஷோல நம்ம பேசுவோம் சார். நிறைய கேள்விகள் வந்து நம்ம நேயர்கள் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான ஆன்சரையும் நம்ம அந்த வீக்கெண்ட் ஷோல வந்து நம்ம பண்ணலாம் sir.
Okay,
Thank you so much.
oh yes, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.